வணக்கம். Dina Madai செய்தி.
ஸ்ரீ பெரியாண்டவர் திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் மதுக்கரை கிராமத்தில் குளக்கரை ஸ்ரீ பெரியாண்டவர் திருக்கோவிலில் திருக்குட நன்னீராட்டு விழா ஆலய நிர்வாகி சங்கர் மற்றும் சுகந்தி சங்கர் தலைமையில் நடைபெற்றது. விழா குழுவினர்கள் மற்றும் குலதெய்வ வழிபாட்டினர், கிராம பொதுமக்கள், ஆலய நிர்வாகிகள் ஜெயராமன், சாவித்ரி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டு மேலும் ஆலய உபதாரர்கள் பலர் செய்திருந்தனர். மேலும் சிறப்பான முறையில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு தரிசனம் பெற்றுச் சென்றனர். அதனைத் தொடர்ந்து 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் பக்த கோடிகளும் கிராம பொதுமக்களும் ஆன்மீக பெரியோர்களும் இளைஞர் பொதுமக்களும் கலந்து கொண்டு ஸ்ரீ பெரியாண்டவர் அருளை பெற்றுச் சென்றனர். Dina Madai செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்டம் செய்தியாளர் தங்கராஜ்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.